உங்கள் சுய முயற்சியில ராஜாவை திருப்திப்படுத்த நினைக்கிறீர்கள். நானோ ராஜாவுக்கு பிடித்தது என்னன்னு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் எனக்கு சொல்லுவாரு, அதை நான் வாங்கி கொள்ளுவேன். இது வேற யாரும் இல்லை, அதான் பரிசுத்த ஆவியானவர். அவர் சபைக்குள்ள இருக்கிறாரு, அவருக்கு தான் தெரியும் நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடியினால் ஏற்ற நேரத்தில் ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். நீங்க பல நேரத்தில் ஊழியத்துக்காக தான், ஆண்டவருக்காக தான், ஆண்டவருக்காக அப்படின்னு சொல்லி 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 நிறைய செய்கிறோம். ஆனா ஆண்டவர் கொடுத்துறாரு. கேட்பவை எல்லாம் என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். ஆனா கர்த்தருக்கு பிரியமாது, கர்த்தர் சித்தமா, கர்த்தர் விரும்புறாரா, அதான் கேள்வி. இங்க கர்த்தர் ஆசைப்படுறாரா, அதான் கேள்வி. பல நேரத்தில் இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, கர்த்தருக்கு பிரியமானதை நம்ம கேட்கறது இல்ல, கர்த்தருக்கு விரும்பினதை கேட்கறது இல்ல, நம்ம பிரியப்பட்டு கர்த்தருக்கு செய்ய நினைக்கிறோம். இதை கூட நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இது என்னங்க தப்பா, நாங்க ஆசைப்பட்டு தானே செய்யறோம். கர்த்தர் சொல்றாரு, அவனை கொடுத்து தொலைடா. ஆனால் எனக்கு பிரியமா ஒன்று நடக்கும், அது யாருக்கு தெரியும்னா பரிசுத்தாவியானவருக்கு தான் தெரியும். அந்த பரிசுத்தாவியானவர் என்ன பண்ணுவாரு, இயேசுவுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களை மாத்துவார். அப்ப நீங்க ஆவியானவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவரா இருந்தால் இயேசு ராஜாவுக்கு ஏற்ற மாதிரி உங்களை மாற்றுவதற்கு ஆவியானவர் உங்களை செய்வார். நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றது ஊழியத்தில் சொல்றேன், நிறைய காரியங்களை சொல்றேன். இப்போ ஒரு பாட்டு பாடுறீங்க, சில நேரத்தில் உங்களுக்கு ஆவியானவரே பாட்டு கொடுப்பார். அந்த பாட்டை தேவனிடத்தில் பாடும்போது ஒரு மகிமை இருக்கும், பிரசன்ஸ். அந்த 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 மகிமையே வேற. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாட்டு நல்லா இருக்குதுன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உட்காந்து பாட்டு எழுதுவீங்க. 2 பேர் 3 பேர் உட்காந்து டியூன் போட்டு அதில் ஒரு மியூசிக் போட்டு கிராண்டாக பண்ணுவீங்க. அதில் குறையே இல்லை. நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரியுமா? அதுக்கு ஆண்டவருக்காக நான் என்ன பண்ணுறேன், இத்தனை லட்சம் செலவழிக்கிறேன், இவ்வளோ பாட்டு போடுறேன், ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்காம இல்லை, சரி கொடு, நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்லிடுவார். ஆனால் காட்ஸ் will அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த பாட்டு எப்படி இருக்கணும்னு கர்த்தருக்கு தெரியும். சில நேரங்களில் அந்த பாட்டு ஆடம்பரமாய் கூட இருக்காது, பயங்கர மியூசிக் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் 1-2 வார்த்தைகள் தப்பாக கூட இருக்கும். ஆனால் உன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு அதை பாடும்போது அது அவருக்கு பிரியமாய் இருக்கும். நான் எத்தனையோ பாட்டு கேட்டிருக்கிறேன். நான் உதாரணத்துக்கு தான் பாட்டை சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் பொருந்தும். உங்கள் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு கூட அது பொருந்தும். நீங்கள் எதை செய்தாலும் அவர் நாம மகிமைக்குன்னு செய்யுங்கன்னு இருக்குல்ல, அதோடு கூட அவர் சித்தத்தின்படியும் செய்யணும். நம்ம சித்தத்தின்படி, நம்ம ஆசைப்படி பயங்கரமா. ஏன்னா நம்ம எப்படிப்பட்டவங்க தெரியுமா, நல்ல இருதயம் இருக்குது நமக்கு. நமக்கு எப்படி தோணுன்னா, ஆண்டவருக்கு செய்கிறோங்க, சூப்பராக செய்யணும். சில நேரத்தில் என்ன பண்ணிடுவீங்க, ஊழியக்காரங்க வராங்கன்ட்டு ஒரு தடவை எனக்கு நடந்தது சொல்கிறேன், ஊழியக்காரர் வராருன்ட்டு அவங்க பயங்கர கிராண்டாக சாப்பாடு செஞ்சுட்டாங்க.
அவங்க செஞ்சதில் 80% நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு சாப்பாடு பிடிக்காத சாப்பாடு மெயின், நான் அதை சாப்பிட மாட்டேன், எனக்கு அது என் உடம்புக்கு ஒத்துக்காது. ஆனால் நல்லா வெரைட்டி கிராண்ட் நல்லா இருக்குது, மனம் உவந்து செஞ்சுருக்கிறாங்க. வந்து வச்ச உடனே அவங்க வைக்கிற ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்குறேன், ஒவ்வொன்றும் எனக்கு பிடிக்காது, இல்லை என் உடம்புக்கு ஒத்துக்காது, அப்படி இருக்குது, அலர்ஜி இந்த மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தா என்னால் அதில் ஒரு 2-3 விஷயத்தை தான் சாப்பிட முடியுது. அப்போ நான் சொல்கிறேன், இல்லை இதெல்லாம் வேணாம். அவங்க சொல்கிறாங்க, ஐயோ பாஸ்டர் உங்களுக்காக தான் செஞ்சோம், இதை போய் அங்கே வாங்கிட்டு வந்தோம், இதை போய் இந்த இடத்துல வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் உண்மை, உங்கள் அன்பில் நீங்கள் செய்யறதுல மாற்றுக்கத்தே இல்லை. ஆனால் அது ஒத்துக்கணுமே, அந்த ஆளுக்கு அது ஒத்துக்கணுமே. கடைசியில் என்ன ஆயிடுச்சு, நம்ம சாப்பிட முடியல, அவங்களுக்கு வருத்தம் ஆயிடுச்சு. நம்ம சாம்பிளுக்கு அவங்க எதிரில் கொஞ்சம் சும்மா கிள்ளி அப்படி சாப்பிட்டோன்னே அவங்க என்ன பாஸ்டர் உங்களுக்காக தான் இவ்வளோ செஞ்சோம். பல நேரங்களில் இதான் நடக்கிறது. ஆண்டவருக்காக அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், கிராண்டாக செய்கிறேன், அப்படி செய்கிறேன்னு செஞ்சுட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா அது ஆண்டவருக்கு பிடிக்கல. ஆனால் ஆண்டவர் என்ன நினைக்கிறாரு, என் பிள்ளை எனக்காக தான் செய்து, என்ன பண்ணுறது, சரி விடு, அனுமதி கொடு. ஆனால் இது அனுமதி, சித்தம் வேறு. ஆண்டவர் பார்க்குறாரு, அவன் கிராண்டாக கூட செய்யலடா, ஆனால் உண்மையாக செய்கிறான், எனக்கு பிடிச்சதை செய்கிறான். இயேசு கிறிஸ்து பிதா கிட்ட போய் என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன சொன்னாலும் பிதா செஞ்சிருவார். ஆனால் இயேசு சொல்றாரு, ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பல நேரங்களிலே நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, யாருடைய நம்ம சந்தோஷம், நம்ம விருப்பம், அதை தான் அந்த எல்லா பெண்களும் செஞ்சாங்களாம். எல்லாம் வாங்கி போட்டு அவங்களும் ராஜாவை பிரியப்படுத்த தான் போறாங்க. ஆனால் மற்ற எல்லா பெண்களை பார்க்கிலும், இந்த வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். அந்த வசனத்தை வாசிங்க, 17வது வசனம்.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல
இவங்கெல்லாம் யார் தெரியுமா? சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் ஏன்?
அன்பு வைத்தான்.
இவங்கெல்லாம் யாரு? ராஜாவுக்காக அலங்காரம் பண்ணவங்க தான். என்னென்ன வேணுமோ எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் அலங்காரம் பண்ணி ராஜாவை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சவங்க தான். ஆனால் சகல இவங்களை எல்லாம் ராஜாவுக்கு பிடிக்குது, பிடிக்கல நாங்க சொல்லல. சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தரின் மேல் எல்லாரையும் பிடிக்கும், எஸ்தர் மேல அன்பு ஜாஸ்தி. ஏன்? எஸ்தர் அவளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யல, ராஜாக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சா. ராஜாவுக்கு என்ன பிடிக்குமோ, சில நேரங்களில் நம்ம கிராண்டாக செய்ய வேணாம், ஆனால் பிடிச்ச மாதிரி ஒரு சிம்பிளாக செஞ்சு வச்சுட்டோன்னே ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க அவங்க. அதை நிறைய பேர்ட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போனாங்க, நான் சொல்கிறது உதாரணம், நான் என் லைஃப்பில் நடந்துச்சா, ஒரு வீட்டுக்கு போனேன், அவங்க ஒரு சின்ன ஒரு கூட்டம் என்னமோ செஞ்சுதாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதை ரெண்டாவது தடவை ஒரு தடவை ஒரு 2 வருஷம் கழிச்சு அங்கே போகும்போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. அவங்ககிட்ட சொன்னேன், அந்த கூட்டம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு. அவங்க ரொம்ப சந்தோஷம். அவங்க சிக்கனோ மட்டனோ செஞ்சதெல்லாம் அவ்வளோ பெருசாக இல்லை, அந்த ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிச்சுன்னா நம்ம அதை நினைவு கூர்றோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஆண்டவர் அவருக்கு பிரியமானதை நீங்கள் செய்யும் போது, மற்றதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, உங்கள் விருப்பப்படி செய்கிறீங்க, அதை கர்த்தர் கனப்படுத்துறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதை அன்பு வைக்கிறார்.
இந்த எஸ்தரைத்தான் அவர் ராஜாத்தியாய் மாற்றினார். தன்னோடு கூட உட்கார வைத்துக் கொண்டார். ஜெயம் கொள்ளுகிறவன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஏன் இஷ்டப்படி செய்து இயேசுக்கு ஊழியம் செய்வதல்ல, இயேசு இஷ்டப்படி செய்து ஊழியம் செய்வது. நம்ம அதை கேட்டால் என்ன இப்போ கடைசி காலத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க ஆண்டவருக்காக இப்படி செய்யறதுன்னா தப்பா, கர்த்தர் ஒத்துக்க மாட்டாரா? ஒத்துக்கிறாரு ஆண்டவர், அதெல்லாம் இல்லைன்னே சொல்லலை. சில நேரத்தில் பிள்ளைகள் சில காரியங்களை கேட்கும்போது அப்பா வேணாம் பாரு, பிள்ளைகள் அடம் பிடிக்கும். அப்பா சொல்லுவார், சரிப்பா கொடுப்பா. இப்போ அப்பாவுக்கு பாசம் இல்லையா? இருக்கு. பிள்ளை அழக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஆனால் சில நேரத்தில் அப்பாவே ஒன்று வாங்கி கொடுப்பாரு பாருங்க, அது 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 வேற. அந்த மாதிரி தான் வேதம் சொல்லுது. எஸ்தரோ மற்ற பெண்களைப் போல என்ன வேண்டும் என்று கேட்கவில்லை. ஏகா தனக்கு என்ன கொடுத்தானோ அதை அவள் வாங்கி கொண்டாள். நீங்களும் அப்படித்தான். உங்கள் தேவை என்ன என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எதை கேட்கணும் எல்லாம் பரலோகத்துக்கு தெரியும். நீங்கள் அதை மட்டும் செஞ்சால் மட்டும் போதும். பரலோகம் உங்களை கஷ்டப்படுத்தவே விரும்பலை. சிலர்லாம் கடன் வாங்கி ஊழியம் பண்ணுறேன்றாங்க. நான் கடன் வாங்கி ஊழியம் பண்ணுறேங்க ஆண்டவருக்காக. அப்படிலாம் ஆண்டவர் கேட்கவே இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இவ்வளோ வட்டிக்கு வாங்கி ஆண்டவருக்காக இப்படி மினிஸ்ட்ரி அப்படிலாம் ஆண்டவர் சொல்லவே இல்லை. உங்களை உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் கர்த்தருக்கென்று நீங்கள் செய்யும் போது கர்த்தர் அதில் பிரியப்படுகிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு விதவை வந்து போடுறத ஆண்டவர் கனப்படுத்துறாரு, சொல்றார், ஆஹா அந்த அம்மா எப்படி போடுது பாருன்னு. அந்த மாதிரி தான் குறைவாக போடணும் நிறைவாக போடணுன்ற கான்செப்ட் இங்கே இல்லை. கர்த்தருக்கு பிரியமாக போடணும். நீங்கள் என்ன செஞ்சாலும் கர்த்தருக்கு பிரியமானது, அவர் விரும்புகிறபடி. அதை யார் நமக்கு சொல்லித் தருவார்னா பரிசுத்த ஆவியானவர் சொல்லித் தருவார். அதுதான் ஆவியானவர் சபையில் சொல்கிற வேலை. அவர் நமக்கு கூட இருந்து ஒவ்வொன்றாக கைட் பண்ணுவார். சரி, நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஒரு நாள் காலையில் ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஜெபிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பாட்டை ஆவியானவர் உணர்த்துறார். அந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கிறோம். நான் மட்டும்தான் மார்னிங் ப்ரேயரில் பாடிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்து ஆவியானவர் துதிக்க சொல்கிறாரு, துதிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே போயிட்டே இருக்கும்போது இப்படியே ஒரு 15-20 நிமிஷம் போயிட்டே இருக்குது. ஆவியானவர் திடீர்னு பல வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு விண்ணப்பம், அதை நான் மறந்துட்டேன், அந்த விண்ணப்பத்தை ஞாபகப்படுத்துறாரு. இந்த விண்ணப்பத்தை இப்போ ஏறிடு. அதுக்கு அவர் சொன்ன காரணம் அழகாக இருந்துச்சு. இந்த விண்ணப்பத்தை நீ ஏறிடு, இப்பொழுது தேவன் பதில் கொடுக்கிற இடத்துல இருக்கிறார், பதில் கொடுக்க பிரியமாய் இருக்கிறார். அந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் போது ஒரு சிறிய சமாதானம், ஒரு உணர்வு, நான் உனக்கு பதில் தந்தேன் அப்படின்னு. சில நேரங்கள் ஆவியானவர் லீட் பண்ணுவார் ப்ரேயரில். இப்படி ஆவியானவர் உங்களை நடத்துவார், இப்படி செய், இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போகாத, அதை செய். ஒவ்வொன்றிலும் கூட இருந்து ஆவியானவர் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் அதன்படி செய்யும் போது அது ராஜாவுக்கு பிரியமாய் மாறும். ராஜா உங்களை ராஜகுமாரத்தையாய் மாற்றுவார். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ராஜா எஸ்தரை எங்கே உட்கார வச்சுக்கிட்டாரு? ராஜஸ்திரீன் வஸ்திரத்தில் உட்கார வச்சு கிரீடத்தை அவள் தலையின் மேல் வைத்தார். அதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம்.